வணக்கம் கோகுலப்பிரியா. கடலூர்ல விருதாச்சலம் பகுதியில போதையில் இருந்த நபர் வந்து அரசு பேருந்து ஓட்டுநரை தாக்கிய சம்பவத்தின் காரணமாக அப்பகுதியில பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் ஊழியர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். விருதாச்சலத்திலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கடலூர் சென்ற அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்த பொழுது விருதாச்சலம் பாலக்கரை அருகே வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது போதையில் வந்த ஒரு நபர் ஒருவர் பேருந்து வழிமறித்துள்ளார். இதனால் அந்த பேருந்திலிருந்து இறங்கி வந்து அந்த நபரை அப்புறப்படுத்திய நடத்துனருக்கும் அந்த வாலிபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து உடனடியாக அந்த மது போதையில் இருந்த நபர் நடத்துனரை கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இதனால் அவருக்கு முகம், மார்பு உள்ளிட்ட பகுதிகளில் காயம் ஏற்பட்டது. மேலும் அங்கிருந்த பொதுமக்கள் இதனை தட்டி கேட்டும் அந்த போதை ஆசாமியை தடுக்கும் பொழுது அவர்களையும் அவர் எச்சரிக்கும் விதமாக செயலில் ஈடுபட்டுள்ளார். உடனடியாக அங்கிருந்த பொதுமக்களும் அதே போல அந்த நபரை காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். அங்கு வந்து காவல்துறையினர் அவரை அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகின்ற சூழ்நிலையில உடனடியாக அந்த பகுதியில பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் போக்குவரத்து ஊழியர்கள் குவிந்து சிதம்பரம் விருதாச்சலம், அதே போல சிதம்பரம் விருதாச்சலம் சாலையில திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போதை நபர், போதை மர்ம நபர், அதாவது போதையில் இருந்த நபர் அரசு பேருந்து ஓட்டுநரை தற்போது பட்ட பகலிலே பொதுமக்கள் அதிகம் இருக்கும் இடத்துல தாக்கிய சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சூழலில காவல்துறை நடவடிக்கை வேண்டி அந்த பகுதியில போக்குவரத்து ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. கடந்த ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சாலை மறியல் போராட்டத்தில் நடைபெற்று வரும் நிலையில அந்த பகுதியில பெரும் பரபரப்பு நிலவி வருகின்றது. மேலும் வந்து காவல்துறை ஊழியர்கள் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் அந்த மர்ம நபர் வந்து தற்பொழுது தனுஷ் என்பது தகவல் வெளியான நிலையில இது குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.